ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா Shiny Cars தான் வந்திருக்கோம். Shiny Cars அஃபீஷியல் பேஜ்ல இன்னைக்கு ஆர்ஜிஆர் டைம்ஸ் நான் வந்து பேசிட்டு இருக்கிறேன். ரொம்ப ரொம்ப இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. ஓகே, இந்த கார் ஒன்று வீடியோ வரும், சொனாட்டா எம்பேரா வீடியோ, அடுத்து இன்னொரு வீடியோ போடுவாங்க, தனித்தனியாக வீடியோ போடுவோம். மறக்காம ரெண்டு வீடியோ பாருங்க. ரெண்டு வீடியோவுமே வேற லெவல் வீடியோன்னு சொல்லலாம். ரெண்டுமே ஒரு தரமான காரு. ஒரு வீடியோ வேற லெவல்ல இருக்கும், இன்னொரு வீடியோ இந்த காரு வேற லெவல்ல இருக்கும். வாங்க முதல்ல காரை சுத்தி காட்டலாம். இன்னோவா ஒரு 7 பேர் 8 பேர் போயிடுவாரு. ஒரு சூப்பரான கார் மக்களே. இன்னோவால வந்து மாடல் சொல்றேன், 2011 மாடல் V 2.5. முதல்ல அவுட்லுக் அப்படியே சுத்தி காமிச்சிடுறேன். டயர் நாலுமே பிரிட்ஜஸ்டோன்ல புது டயர் போடும். சியட்டா சியட் கம்பெனி. அவங்க எக்ஸ்டீரியர் பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கு. பேக் வைப்பர்லாம் நல்லா இருக்கு. வாவ், TN 02 AR 2277 அப்படி இந்த பக்கம் வந்து காட்டுங்கண்ணா. 2011 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. 1.5 லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இந்த வண்டி ரொம்ப ரொம்ப லோ கேஎம் ஓடின வண்டி மக்களே. இந்த வண்டி சர்வீஸ் ரெக்கார்டு. வாங்க அப்படி இன்டீரியர் பார்த்தலாம். ABS, air bag, alloy wheel. V மாடல்னா top model மக்களே. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு வந்துருது. Power steering, power window, AC எல்லாம் ஜம்முன்னு இருக்குது. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க அழுத்தி பிடிச்சிட்டு பறந்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். செம்ம நீட்டா குவாலிட்டியா இருக்குது. பக்கெட் சீட் தான் போட்டுக்கிறாங்க. வாங்க வாங்க, நீங்க வாங்க. சீட் பாருங்க, நல்ல கலர், காருக்கு ஏற்ற கலருக்கு ஏற்ற சீட் தான் போட்டிருக்கிறாங்க. Shiny Cars உள்ள சென்டர் ஏசி பாருங்க. Shiny Cars அவங்களுடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை கன்சல்டிங்லேயும் வந்து விலையை வந்து பாருங்க. பின்னாடி வந்து பேசுவோம், விலையை வந்து பின்னாடி வந்து பேசுவோம். தமிழ்நாட்டில் எத்தனையோ கன்சல்டிங் வீடியோ பார்த்துருப்பீங்க, விலையை சொல்லியிருப்பாங்க. அவங்க இன்னைக்கு நான் Shiny Cars அவங்களுடைய சப்ஸ்கிரைபருக்காக இந்த வண்டியோட ப்ரைஸு வெறும் 9 லட்ச ரூபா மக்களே. 2011 மாடல், தெளிவாக கேட்டுக்குங்க. 2011 மாடலு, VE top model, ரெண்டு ஓனர் கண்டிஷனு, சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. 1.5 லட்சம் தான் ஓடி இருக்கு. டயரு புதுசு போட்டுருக்குறாங்க. வண்டி எடுத்தீங்கன்னா 1% கூட வேலை செய்ய தேவையில்ல. பக்கா கண்டிஷன், ஒரு ஜென்யூன் நல்ல குவாலிட்டியில் இன்டீரியர் அவுட்லுக் எல்லாம் பக்காவாக இருக்கு. 9 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியல் பண்ணிக்கலாம். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே போட்டு விட்றேன். Shiny Cars எந்த ஊரில் இருக்குன்னா திருச்செந்தூரில் காயல்பட்டினம் பஸ் ஸ்டாண்டுக்கும் ஆறுமுகநேரிக்கும் சென்ட்ரலில் தான் Shiny Cars இருக்குது. மேப் லொக்கேஷனும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னோவா வந்து நிறையா பேர் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்க. லோ பட்ஜெட்டில் வாங்கணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஏற்ற ஒரு கார் தான். ஃபைட் பண்ணி எவ்வளோக்கு வேணாலும் வாங்கலாம் மக்களே. இந்த லீடு மட்டும் கொடுத்துட்டு மறக்காமல் இந்த வண்டி வேணுன்ற சீக்கிரம் வந்து வாங்கிட்டு போங்க. அடுத்து Shiny Cars அப்டேட்காக காத்துருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. பாய்.